நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர், நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணுற ஒரு ஃபர்டிலைசர் தான். நம்ம வீட்டில் வந்துட்டு நிறைய flowering plants வளர்ப்போம். ஆனால் அதில் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது, கூடவே ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடி எதுன்னா அது செம்பருத்தி தாங்க. செம்பருத்தியை நம்ம பிளான்டிங் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாலே ஒரு 35 நாள்லேருந்து 45 நாள்லேருந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் இந்த வெயில் காலத்தில் நீங்கள் நார்மலாக செம்பருத்தி செடியை பாட்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் ஃபெப்ரவரியில் பாட்டிங் பண்ணிட்டீங்கன்னா மார்ச் மிடில்லாம் உங்களுக்கு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய செம்பருத்தி செடியை நம்ம என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா, கொஞ்சமாக பராமரித்தா போதுங்க. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன ஃபர்டிலைசர் கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணி புளிச்சிடுச்சுன்னா கீழே தூக்கி போடுற மாவு, இட்லி மாவை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம ஃபர்டிலைசராக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு உங்கள்கிட்ட மாவு வந்து வேஸ்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு கிளாஸ்லேருந்து 1.5 கிளாஸ் மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. கையிலேயே கூட கரைக்கலாம், இல்லை கரண்டிலேயே கூட கரைச்சிடலாம். நான் ஏற்கனவே மாவை வந்து நல்லா புளிக்க வச்சுட்டேன். ஸோ ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா புளிக்க வச்சுட்டு இப்போ வந்துட்டு அதை நல்லா ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கரைச்சிட்ட பிறகு ஒரு 2லேருந்து 2.5 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சுக்கோங்க. ஒரு நாள்லேருந்து 2 நாள் நல்லா புளிக்கணும். புளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபர்டிலைசராக நம்ம செடிக்கு கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இதில் வந்துட்டு கேஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, டெய்லி லைட்டாக குளிக்க விட்டுட்டு கேஸை லைட்டாக அந்த மூடியை ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இல்லைன்னா கொசு போய் முட்டையிட்டுரும். ஸோ இப்போ 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புளிச்சிருக்கும் இட்லி மாவோ தோசை மாவோ. ஸோ அதை தான் நம்ம ஃபர்டிலைசராக கொடுக்க போகிறோம். இதை வந்துட்டு அப்படியே கொடுத்துடக்கூடாது, எறும்புகள் வந்துடும். ஸோ இதை என்ன பண்ணணும்னா நல்லா டைல்யூட் ஆக்கிடணும். கொஞ்சம் கூட கட்டி கிட்டி எதுவும் இல்லாமல் நல்லா டைல்யூட் ஆக்கிடணும். அதாவது ஒரு பங்குக்கு 10 மடங்குலேருந்து 15 மடங்கு தண்ணி கலக்கணும். கலந்துட்டு நம்ம எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி இலை வழியாகவும் வேர் வழியாகவும் கொடுக்கலாம். இலை மேலேருந்தே ஊற்றி விடுங்க. ஸோ ஏன் இதை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, இதில் வந்துட்டு நிறைய நுண்ணுயிர்கள் வந்து பெருகியிருக்கோங்க. அதாவது இந்த மாவை வந்து 2 நாளைக்கு மேலே நம்ம புளிக்க வைக்கிறோம் இல்லைங்களா? ஸோ நல்லது செய்கிற பாக்டீரியா வந்து நல்லா உற்பத்தி ஆகிருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இதை நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டியே நம்ம கொடுக்கலாங்க.
இந்த ஃபர்டிலைசரில் வந்துட்டு கால்சியம், மெக்னீஷியம், அடுத்தது வந்துட்டு பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது உயிர் உரமாகவும் செயல்படுது. நல்ல பாக்டீரியாக்கள் வந்துட்டு இதில் நிறைய இருக்கிறதுனால நம்ம செடியை வந்துட்டு க்ரீனிஷாக வச்சுக்கிறதும், அதே மாதிரி ரூட்லேருந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கும், நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும், மொட்டுக்கள் எல்லாமே பூக்களாக மாறுறதுக்கும், அந்த கலரை சஸ்டெயின் பண்ணுறதுக்கும், பூக்கள் எல்லாமே பெருசாக வர்றதுக்கும் இந்த ஃபர்டிலைசர் வந்து யூஸ் ஆகுது. ஸோ இதுக்கு ஒரு ட்ராபேக்கும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, மாவை வந்துட்டு கொஞ்சம் மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி கலந்து அப்படியே ஒரு சிலவங்க கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி எக்காரணத்தை கொண்டும் செஞ்சிடாதீங்க. மாவை வந்துட்டு நல்லா தண்ணி ஆக்கிட்ட பிறகு தான் நம்ம வந்து ஃபர்டிலைசரை ரெடி பண்ணி கொடுக்கணும். ஸோ இதை வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி திக்காக கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக எறும்பு வரும். எறும்பு வந்தால் செடியை கூட நாசம் பண்ணிடும்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. Happy gardening.